என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று ஆடி பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போ இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் மூன்றாம் பாதத்துல இப்போ இருக்கு. உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்துல இதுக்குண்டான பச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா மயில் பச்சி. இந்த மயில் பச்சியானது ராகு கேது தோஷங்கள் இருந்தாலும் அல்லது உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இது பாதிப்புகள் உங்களுக்கு தராது. அதனாலதான் இந்த மீன ராசிக்காரங்க கும்ப ராசிக்காரங்களாம் எதையும் ஜமாளிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை சரி அவங்களே சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இவங்களுக்குள்ள கிடைக்கும். அதுவும் உத்திராடம் மூன்றாம் பாதம் எடுத்துட்டீங்களா, இவங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா இருந்தாலும் கடவுள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு, நல்ல ஒரு சக்தியை கொடுப்பாரு. இந்த உத்திராடத்துல இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தந்தையுடைய வழியில என்ன ஒரு அனுகிரகம் இருக்கோ அது இவங்க அனுபவிப்பாங்க. இன்னைக்கு சூரியன் சந்திரனுடைய வீட்டுல இருக்காரு. சூரியனும் சந்திரனும் பயணம் செய்து கொண்டிருக்கிற ராசி சுகஸ்தானமான கடகராசி. இந்த ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்கள் பிரதிபலிப்பு தன்மையில இந்த சூரியன் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை கொடுக்கிறாரு. சித்தர்கள் வழிபாட்டு தலமான இந்த இந்த மாதிரி ஒரு வன தேவதைகளோ அல்லது வனத்துல இருக்கக்கூடிய சிவபெருமானையோ நீங்க வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் அதிகமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்திகள் கிடைக்கும், பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்கும். நீங்க என்ன என்ன ராசி என்ன லக்னம் எது வேணாலும் நீங்க இருந்துட்டு போங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா இந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றல் மட்டும் நவகிரகங்களின் துணையோடு பிரபஞ்சத்தின் சக்தியோடு உங்களுடைய ஆன்மா கலந்தது அப்படின்னா உங்களை ஜெயிக்க யாராலும் முடியாது. அதுவும் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்திற்கான பச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலுடைய பச்சி. இது முருகனுக்கு வாகனமா இருக்கு. அப்ப முருகன்னாவே சகல சகல பாக்கியங்களும் பெற்றவர் தான் முருகன். ஒரு அற்புதமான ஒரு நோய் நொடிகள் இல்லாம ஒரு தான் தன்னுடைய குடும்பம் ஒரு குடும்பமா வாழக்கூடிய ஒரு கடவுள் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட இந்த மயில் பச்சியுடைய நட்சத்திரத்துல இன்றைய நாள் இன்றைய பௌர்ணமி சிறப்பா அமைஞ்சிருக்கு. இந்த நாளை அனைவரும் நீங்க பயன்படுத்திக்கிங்க. அடுத்த வருடம் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிகள் வரும்போது நிச்சயமா இதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. உங்களுடைய பச்சி எந்த மாதிரி வருது, சூரியன் எப்படி இருக்காரு, இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பௌர்ணமி வழிபாடுகளை நீங்க செஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.